காய்ச்சிட்டு நீங்க என்ன இப்படி காய்க்கிறீங்க?
என்ன டேய் பரண்டோன்னு சொல்லி சும்மா அப்படியே பரண்டு என்ன கேஸ்?
உங்களுக்கு வரண்டு சும்மா கொண்டு போய் என்ன செய்யறாங்க?
அந்த கேஸை கொண்ட கேட்ட வேணும் செட்டப் எல்லாம் ஜிஎஸ் மாதிரி செட்டப் சரியா? வீடியோ எடு பரண்டு விடுங்க.
வீடியோ எடுக்கணும்.
உங்களோட உங்களோட கடமை என்ன?
இந்த ஜிஎஸ்ல எங்களுக்கு தெரியாது. அதை கேளுங்க, இந்த ஜிஎஸ்ல எங்களுக்கு தெரியாது.
பரண்டோட முடியும். பரண்டங்க
59வது செக்ஷன் படி உங்களை நான் அரெஸ்ட் பண்ணிருக்கேன்.
பரண்டங்க பரண்டங்க எங்க பாரு
பாருங்க இப்ப.
கிட்ட போங்க.
பரண்டு பரண்டோட கை செய்யுங்க.
நான் மரம்
வீடியோ வீடியோ இல்ல சொல்லு. பரண்டு இல்லாம கை செஞ்சுக்காங்க. பரண்டு கையில இல்ல. இந்த அதிகாரிகளை பார்த்துக்கொள்ளுங்க. நான் நாளைக்கு இதை காட்டுறேன், டிஹெச்ல காட்டுறேன்.
தம்பி எங்கடா?
திருப்பி திருப்பி கைங்க, திருப்பி கைங்க போலீஸ்.
பரவாயில்ல ஐயா, என் பேர் கோகுலன்.
ரைட், திருப்பி கைங்க. இல்லடா கோ எங்க வரன் வர கோ வரன்.
இவருக்கு சார் வருமா சார்? சார் මම මටක්ලප වරන්දු එකයි තියෙනවා සර්.
ආ
දේවාට මෙයාව මම ඇරෙස්ට් කරලා ඉන්නවා.
කෝ වරන් මම ප්‍රේම් සර්.
දේවාව වරන්දුව දාන්න කියලා කියන්නේ සර්.
සර් මම ප්‍රේම් දෙන්න මං කතා කරන්නේ. මම පරණු නෑ සර්.
නෑ සර්, මම ඉන්නේ සෙංගලඩියේ.
සර් මම ප්‍රේම් සර්. එයා ටවුන් ඉඳලා ආවිලා ආ පදි அப்படி விளையாட்டண்டு ආ වරන්ඩ පොඩ අරන් එන්න කිව්වේ.
සෙංගලඩියේ ඉන්නේ. දේවාට වරන්දු තියෙනවා. වරන්දුව පොඩක් යවන්න මට දාන්න කියලා කියන්නේ.
ආ ආ වරන්ඩ ඉල්ලම கைது செய்யலாது.
ஓகே சார். වරන්ට් இல்லாம கைது செய்யலான்னு ஒருவரும் சொல்லலாமா?
எங்க வரண்டுங்க?
59வது செக்ஷனின் படி, அதாவது குற்றவியல் நடவடிக்கை சட்டப்படி 59வது செக்ஷன் இப்ப காட்டுறோம்.
உங்களோட கையில இருக்கணும், உங்களோட கையில இருக்கணும், உங்களோட கையில இருக்கணும்.
அதான் காட்டுறோம்.
அண்ணா கை பட்டுது சார், கை பட்டுது, கை பட்டுது.
இப்ப வருது வருது. ஓகே ஓகே ஓகே
சரியா? கையில வரண்டு எப்படி பிடிக்கிறேன்?
ஓகே வாங்கின நான் காட்டுறேன்.
ஆ எல்லா போலீஸும் நல்லா இருக்கணும். கையில சட்டம் இதான்.
59வது செக்ஷன் படி.
கையில வரண்டு இல்லாம பிடிக்கலாது. இவங்கட கையில வரண்டு இல்லாம பிடிக்கலாது. வரண்டு இல்லாம பிடிக்கணும். காணி சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு வரண்டு இருக்கா? இங்க வரேன். நான் கேட்கிறேன் வரண்டுங்க.
ඔරම තාරම
மதுவுக்கு அனுப்பு, மதுவுக்கு அனுப்பு.
நில்லுங்களேன், அதான்
மது பேஸ்புக்கில் ஓடுவான்.
அதுக்கு வேற போட்டுக்கோமா.
போடுவோம் கேஸ் போடுங்க. நீங்க உங்களோட கடமை பரண்டை கொண்டுக்கணும். எங்க வரன் இவங்க போலீஸ் கையெடு கையெடு ஓடல கையெடு.
வடிவா மரியாதையா காய்க்கணும். ஓடல கையிடல கைது செய்யப்பட்டால் நீங்க சரியா?
இல்ல உள்ளுக்கல்ல உள்ளுக்கல்ல ஐயா கையில என்ன காரணத்தை காட்டு, காரணத்தை காட்டு.
ஆ
கை என்ன என்ன பண்ண லைவை போடு, என்ன பண்ண லைவை போடு,
காரணம் தானே சொல்லு. லைவ் போட்டு
என்ன பண்ண லைவை போடு.
அதில் ஓடு, அதில் ஓடு.
வறண்டு இருந்தா எங்க வரன்? இவங்கட வறண்டு இல்ல, இவங்கட வறண்டு இல்ல பிடிச்சாங்க.
වරන්ඩ ඉருக்கு වරන්ඩ පොලිසිය කිපා කාට්‍රන්.
காட்டு காட்டுங்க. அப்ப இந்த யூனிஃபார்ம் போடுறது அதிகாரிக்கு வறண்டு வறண்டு கொடுறது தெரியாதா?
වරන්ඩ இருக்குமா?
எங்க வறண்டு?
වරන්ඩ இருக்கு.
நீங்களா அப்படி ஆகல தெரியும்.
அதுலயே அட போடுற, இதுல போடுற.
சரியா? நீங்க வறண்டு எனக்கு மட்டும் தான் இருக்கு. எப்படி கேம் எடுக்கலாம்? வீடியோ போடுடா ஃபேஸ்புக்ல. பங்கத்தாங்க டிஏஜி.
இதுல லைவ் போடுற.
நேற்று போலீஸுக்கு வச்சு அரெஸ்ட் பண்ண பாவம் குட்டியோட வந்து
இல்ல இல்ல இல்ல, உங்களை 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 அங்க வர வச்சது மாதிரி எனக்கு தெரியும்.
பயந்துட்டு இருக்கியா? வேற சொல்லு.
நான் காலையில என்ன சொன்னேன்?
எங்களை யாரும் பெற வைக்கல ஐயா. உங்களுக்கு
லைவ் போடுற.
காலையில என்ன சொன்னேன்?
பரந்து ஒருத்த வந்தது.
எனக்கு வரண்டோட நிக்கிறேன். சரியா? என்ன சொன்னாங்க காலையில?
இதுக்குள்ளாண்ட போடுற.
இப்ப இவங்க அதிகாரி வரண்டோட கைது செய்யணும். ரோட்ல வச்சு நான் அவமானப்படுத்தக்கூடாது. ரோட்ல வச்சு மாஞ்சி போட்டுட்டாங்க. சரி, அது இது மன உளைச்சல் பாரு பாரு.
லைவ் போட
வரண்டு இருக்காங்களா தூக்கலையா? எத்தனை மணி நேரம் படத்தை போக மாட்டேன். விடுங்க
போடுங்க.
அமைதி இருங்க.
விடுங்க விடுங்க விடுங்க. நான் ஓடல, காலில் போடு, நான் ஓடல.
காலில் போட்டு
ஆ வரண்டு இருக்கா? வரண்டுங்க. எல்லாரும் காட்டு, எல்லாரும் காட்டு. ஓடல ஐயா, நம்ம ஓட வேணும். விடுங்க. எல்லாரும் இல்லக்கா.
சரியா நீதி நீதி
ஏன் பயப்படு?
நான் இருக்கேன் பயப்படாது.
கஞ்சா வித்துறானா வடியா வடிகாச்சுட்டானா நானே ரோடு. நீங்க வரண்டா வரண்டு வரண்ட காட்டுங்க. எங்க வரண்டி? சரி, அடை வச்சுட்டு ஓடி வேண்டி சட் நான் பார்க்கற சட்டமா வரண்டங்க. எடுங்க வீடியோ, எல்லாரும் போல எடுங்க. ஜிஎஸ் வர்ற பிரச்சனை புறவு செஞ்ச சதி இது.
உங்களுக்கு ஜிஎஸ்டி பிரச்சனை இருக்குது, எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல இல்ல, நீங்க வரண்டா, நீங்க அதிகாரிகள். நான் ஓடல பிடிச்சிக்கணும். இடுப்பு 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 இடுப்பு.
தேவா எங்க போறீங்க?
நீங்க அதிகாரிகண்டா வரண்ட கையோட கொடுத்துக்கணும்.
தேவா
எங்க வரன், எங்க வரன், எங்க வரன்?
போருமா? போடுங்க.
எனக்கு வரண்டு கோப்பி காட்டி தான் பிடிக்கணும்.
போடுங்க.
வரண்டு கோப்பி கையில தரணும். மட்டக்களப்பு மாவட்டத்துல ஏறாவூர்பட்டி செங்கலடி பிரதேச செயலக பிரிவுல சவுக்கடி கிழக்கு காமாட்சி கிராமம் வீடு திட்டத்துல உண்மையில வாடகைக்கு வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில மட்டக்களப்பு மாவட்டத்தின் சமூக செயற்பாட்டாளராக இன்னாசிமுத்து பிரேம்நாத் ஆகிய நான் மட்டக்களப்பு மாவட்டத்தில சமூக செயற்பாட்டாளராக சமூகம் சார்ந்த விடயங்கள்ல அக்கறை கொண்டு வருகின்றேன். அந்த வகையில நான் பல்வேறுபட்ட விடயங்கள்ல சமூக செயற்பாட்டாளராக களத்தில் நின்று வேலைகள் சேவைகள் செய்யும் போது சுமார் எனக்கு எதிர்ப்புகள் இருக்கலாம், இதுக்கு எனக்கு கண்ணுக்கு தெரியாத எதிர்ப்புகள் இருக்கலாம். அந்த வகையில 4ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025, அதாவது முந்தைய நாள், என்னுடைய கணபதி தொழிலகம், அதாவது எனக்கு ஒரு கணபதி கராஜ் இருக்கு, ஒர்க் ஷாப் ஒன்று இருக்கு. அந்த கணபதி தொழிலகத்துக்கு முன்பாக 2 போலீசார் வந்தாங்க. அதுல ஒரு போலீசார் வந்து ஒரு போலீசாருடைய இது இருக்கிற இலக்கம் 64 939, அவருடைய பெயர் கோகுலன் என்றும், அடுத்த போலீசார் சீருடையில வந்தவர், அவருடைய சீருடை அந்த இலக்கம் இல்லாத அளவுக்கு அவரை மதிச்சு கொள்ளாமட்டு வந்து என்னோட பேசிக் கொண்டிருந்தா போல இந்த கையில கண்டு பிடிச்சாங்க. பிடிச்சிட்டு சொன்னாங்க, எனக்கு வறண்டு இருக்காம், உங்களை கைது செய்யறோம்னு சொல்லி. அப்ப அந்த டைம்ல டக்குன்னு எனக்கு மாஞ்ச போட்டுட்டாங்க, கை விலங்க போட்டுட்டாங்க. அப்ப நான் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் வறண்ட காட்டுங்க, ஆவணம் வறண்ட காட்டுங்க, நான் உடனடியா வாரணும். அவங்க எதுவித வறண்டும் காட்டல. என்ன அப்படி அரெஸ்ட் பண்ணி ஏறாவூர் போலீஸ் நிலையத்துல கொண்டு போய் விட்டு ஒரு மணி நேரத்துக்கிட்ட ரோட்ல என்ன வச்சிருந்தவங்க, ஒரே பேர் பார்த்தவங்க, அதுக்குரிய ஆதாரங்கள் அந்த ஃபைல்ல இருக்கு. ஆனால் ஏறாவூர் போலீஸ் நிலையத்துல கொண்டு வந்து வச்சிருந்து திருப்பி அங்கிருந்து மட்டக்களப்பு கோர்ட்ஸுக்கு அடுத்த காலையில என்ன கொண்டு வந்து பாரப்படுத்தினாங்க. அங்க நீதிபதி கேட்ட மூன்றே மூன்று கேள்வி, உங்களை யார் பிடிச்சது, எதற்காக பிடிச்சது, என்ன காரணத்தாக பிடிச்சவங்க, நீங்க முன் பிணையில போகலாம், ஏற்கனவே இருக்கிறவங்களோட பிணையில போகலாம் என்று சொல்லி அனுப்பினாங்க. எதுவித எப்படி சொல்ற, எதுவித குற்றச்சாட்டும் இல்லாம, வரண்டுன்றது உறுதியான வரண்டு அந்த பிடியான இல்லாம என்ன கைது செய்து என்னை அவமானப்படுத்தி மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி கைது செய்ய வரும்போது அவர்களோட கைகள்ல வரண்டு என்று சொல்ற அந்த பிடியான என்ற பத்திரம் இல்லாம என்ன வந்து கைது செய்தாங்க. அது மாத்திரம் இல்லை, அந்த நீதிமன்றத்துக்குள்ள இந்த முன்பிணையில நீங்க போகலாம் நான் வெளியே வரும்போது ஜெயில் சிறைச்சாலை அதிகாரிகள் 2 பேர் என்ன கையை பிடிச்சி வாங்க உள்ளுக்கு வந்து உங்களுக்கு வேற வழக்கு இருக்கு, அவங்கள விசாரிக்கணும்னு சொல்லி போட்டு உள்ளுக்க கூப்பிட்டு இருக்கேன். நான் சொன்ன ஜட்ஜ் என்ன போக சொல்லிட்டாங்க, ஜட்ஜ் என்ன போக சொல்லிட்டாங்க. நான் வெளியே வர திருப்பி என்ன வைத்த கிள்ளி என்ன கொண்டு போய் அந்த சிறைச்சா ஜெயிலுக்குள்ள சாரி நீதிமன்றத்துக்குள்ள இருக்கிற அந்த ஜெயில் கூட்டுக்குள்ள கொண்டு போட போகும்போது இந்த பகுதியில சரியா இந்த பகுதியில சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் எனக்கு இடிச்சார். உண்மையில மனவேதனையான விடயம், நீதிமன்றத்துக்குள்ள நீதிமன்றம் இது உண்மை, நீதிமன்றத்துக்குள்ள வச்சு எனக்கு இப்படி தாக்குறாரு, அடிக்கிறார், எல்லாரும் பாக்குறாங்க. இந்த சிறைச்சாலைக்குள்ள எத்தனை இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்க எனக்கு சிந்திக்க தோணும். இளைஞர் என்ன கைதிகளை கூட இவர் பாதிக்கப்படுவாங்க அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே என்பதெல்லாம் எனக்கு என்ன தோணுது. நாளைக்கு நானும் வந்து இதுக்குள்ள போனால் எனக்கு என்ன கொன்றுவாங்களோ என்ன செஞ்சு பயமா இருக்கு. ஆகவே இதை நான் வந்து சகல இடங்கள்லையும் தெரியப்படுகிறேன். மனித உரிமை ஆணைக்குழு, போலீஸ் ஆணைக்குழு, சட்டம் அதிபர் திணைக்களம் எல்லா இடத்துலையும் எனக்கு நியாயத்தை கேட்டு நீதியை கேட்டு நான் கையெழுத்து மூல ஆவணங்களை சமர்ப்பிச்சிருக்கிறேன். அந்த இடத்துல மிக முக்கியமாக என்னுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற ஊடக மையத்துல நாடி வந்திருக்கிறேன். இந்த ஊடகத்தில உதவியோட என்னுடைய உண்மையான பிரச்சனை தெளிவாக ஊடக அங்கீகாரத்தோட முழு உலகத்துக்கும் எனக்கு அறியப்படுத்தணும். உண்மையாகவே எங்களுக்கு பாரிய அச்சுறுத்தல் மறைமுகமாக இருக்கு, எதுக்குன்னு தெரியாது. நான் செய்கின்ற சமூக சேவைக்கா, இங்க நடக்கிற காணி அபகரிப்பு அடையாளம் காட்டுறதுக்கா, இல்ல நான் இந்த இப்படி அதிகாரிகள் மட்டங்கள் நடக்கிற இடம்பெறுகின்ற ஊழலை சுட்டி காட்டுறதுக்கு தெரியாது. இதுதான் விடயம், வேற ஒன்றும் இல்லை. எனக்கான பாதுகாப்பு இந்த நாட்டுல வழங்கப்படணும். நான் குற்றம் செஞ்சா நீங்க தண்டிக்கலாம், குற்றத்துக்குரிய ஆதாரம் இருந்தால் சரி, இல்லாம உண்மையான சமூக செயற்பாட்டாக என்ன போல நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அப்படி பாதிக்கப்படக்கூடாது. சட்டம் என்ற ஒரு பொருளை கருத்தை வச்சுக்கொண்டு அப்பாவிகளும் பாதிக்கப்படுறாங்க, பாதிக்கப்படக்கூடாது என்றால் என்னுடைய ஆதங்கம். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. எனக்கு கிடைக்க போகின்ற நீதியோட இதே போல இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துல இனி யாருக்கும் நடக்கக்கூடாதுதான் வேண்டுகிறேன், வேற ஒன்றும் இல்லை.